மேஷம் மேஷராசி அன்பர்களே, புதிய முயற்சிகளை தவிர்க்கவும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உறவினர்கள் உதவி கேட்டு வருவார்கள். தாய்மாமன் வழியில் எதிர்பாராத செலவுகள் ஏற்படக்கூடும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். உங்கள் முயற்சிக்கு வாழ்க்கை துணையின் ஆதரவு கிடைக்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட லாபம் கூடுதலாக கிடைக்கும். திடீர் செலவுகளும் ஏற்படும். காஃபி பழக்கத்தை விட்டொழியுங்கள். குறிப்பாக இதய நோயாளிகள் திடீரென கிடைக்கும் பணவரவு பில்கள் மற்றும் உடனடி செலவுகளை சமாளிக்கும். உபரியாக கிடைத்த நேரத்தை குழந்தைகளுடன் செலவிடுங்கள். அதற்காக வழக்கத்தை விட கொஞ்சம் மாறியும் கூட போகலாம். காதலர்கள் குடும்ப உணர்வுகள் பற்றி அதிகம் கவலைப்படுவார்கள். முக்கியமான ப்ராஜெக்டுகளை சரியான நேரத்தில் முடித்து தொழில் ரீதியாக நல்ல லாபம் பெறுவீர்கள். பிறருக்கு உதவி செய்வதில் உங்கள் நேரத்தையும் சக்தியையும் செலவிடுங்கள். உங்களுக்கு சம்பந்தமில்லாத விஷயங்களில் ஈடுபாடு காட்டாதீர்கள். வீனஸ் போன்றவர்கள் பெண்கள், மார்ஸ் போன்றவர்கள் ஆண்கள். ஆனால் இன்று வீனஸும் மார்ஸும் ஒருவருள் ஒருவர் கரைந்து உருகும் நாள். ராசிக்குள் சந்திரன் இருப்பதால் கடந்த காலத்தில் கிடைத்த நல்ல வாய்ப்புகளையெல்லாம் சரியாக பயன்படுத்தாமல் விட்டுவிட்டோமே என்றெல்லாம் வருந்துவீர்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர் எண்ணிக்கை குறையும். உத்தியோகத்தில் வேலைச் சுமை அதிகரிக்கும். பேச்சில் இங்கிதம் தேவைப்படும் நாள். அசுவினி, குழப்பத்திற்கு இடம் தராமல் செயல்படுவீர்கள். எதிர்பார்த்த பணம் வரும். செல்வாக்கு உயரும். தெய்வ வழிபாட்டில் பங்கேற்பீர். பரணி, ராசிக்குள் சந்திரன் சஞ்சரிப்பதால் பணிகளில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. வேறு எண்ணம் வேண்டாம். கார்த்திகை ஒன்று, பணிபுரியும் இடத்தில் வேலைப்பழு கூடும். வியாபாரத் தடை விலகும். குடும்பத்தினர் விருப்பத்தை நிறைவேற்றுவீர். அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் குங்குமப்பூ மற்றும் மஞ்சள்.